ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 வீடியோக்கள் மேலே நம்ம போட்டுட்டோம். ஒவ்வொரு அரசர்களாக தனித்தனி வீடியோவாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் ஷாஜகானை பற்றி பார்க்க போகிறோம். ஷாஜகானை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது முகலாய பேரரசை பற்றி 4 இடத்துல கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகம்னா 7ஆம் வகுப்பில் இருக்குது, 11ஆம் வகுப்பில் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகம்னா 8ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா இந்த 4 இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் மற்ற பாகங்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா பாகமும் உங்களுக்கு கிடச்சிரும். சரி, இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? ஷாஜகான் இவருடைய காலத்தை பற்றி சொல்லணுன்னா 1627 அரசராக மாறி இருப்பார். 1658 வரைக்கும் இவர் அரசராக இருந்திருப்பார். அதாவது இந்த காலம் அப்படிங்கிறது இவர் அரசராக இருந்த காலம். 1627 அரசர், 1658 அவர் அரச பதவியிலிருந்து வெளியே வந்துடுவார். ஷாஜகான் அப்படிங்கிறது அவருடைய உண்மையான பெயரான்னு கேட்டால் கிடையாது. அது அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். அவருடைய உண்மையான பெயர் என்னன்னா குர்ரம். குர்ரம் என்பதுதான் அவருடைய உண்மையான பெயர். ஷாஜகான் அவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த பட்டத்துக்கான அர்த்தம் என்ன அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலகத்தின் அரசன், உலகின் அரசன். ஷாஜகான் அப்படின்னா உலகத்தின் அரசன் அப்படிங்கிற பொருளும் இருக்குது, உலகின் அரசன் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. ஷாஜகானின் காலம் முகலாயர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. யாருடைய காலம் முகலாயர்களின் பொற்காலம்னு கேட்பாங்க. ஷாஜகானுடைய காலம் முகலாயர்களின் பொற்காலம். அடுத்து நம்ம ஷாஜகானுடைய போர்களை பார்க்க போகிறோம். போர் அப்படின்னா பெரிய அளவுக்கெல்லாம் பண்ணலைங்க, ரெண்டே ரெண்டு போர் தான் பண்ணியிருக்காரு. ஒன்று, இவர் பதவிக்கு வந்த உடனே 1627 காந்தகார் மேலே படையெடுத்திருக்காரு. ஆனால் காந்தகாரை பிடிக்க முடியல. இதில் ஏகப்பட்ட முகலாய வீரர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது படையெடுப்புங்கிறது 1636 தக்காணத்தை கைப்பற்றுதல். 1632 படையெடுக்க ஆரம்பிச்சிருப்பார். 1636 தக்காணத்தை பிடிச்சிருப்பார். தக்காணத்தை பிடிச்சிட்டு தக்கான பகுதியை 4 மாகாணமாக பிரிச்சிருப்பார். என்னென்ன மாகாணம்னு பாருங்கள். அகமது நகர், இதுக்கு தௌலதாபாத் அப்படிங்கிற பேரும் இருக்குது. பீஜப்பூர், கோல்கண்டா, தெலுங்கானா, இப்படி 4 மாநிலமாக தக்கான பகுதியை பிரிச்சுட்டு அதை அவருடைய மூன்றாவது மகன் அவுரங்கசீப் அவருடைய வசம் ஒப்படைச்சிட்டு போகிறாரு. மூன்றாவது மகன் யாருங்க? அவுரங்கசீப். அவருடைய கட்டுப்பாட்டில் தக்கான பகுதியை விட்டுட்டு அவர் டெல்லிக்கு போயிடுவார். இவருக்கு குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பசங்க, ஒரு பொண்ணு. இதில் மூத்த பையன் யாருன்னா தாரா சுகோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதுக்கு அடுத்தது சூஜா, மூன்றாவது அவுரங்கசீப், நான்காவதாக மூரத்து. 4 பசங்க. பொண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகனாரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க இவங்களுக்கு.
இப்படியே இவர் அரசாட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது 1657 இவருக்கு நோய்வாய்ப்படுது. அதாவது நோய் வந்துடுது. அதனால் அடுத்த அரசராக தாராசுகோவை நியமிக்கிறாரு. ஆனால் மகன்கள் 4 பேருக்குள்ளேயும் யார் அடுத்த அரசர் அப்படிங்கிற போட்டி வந்துடுது. அதனால் அவுரங்கசீப் மற்ற 3 பேரையும் கொலை பண்ணிட்டு அவர் அரசராக வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. 1658 அவுரங்கசீப் அரசராக மாறுவார். அன்னையிலிருந்து 1666 ஷாஜகான் இறக்கும் வரைக்கும் அவரை வீட்டு கைதியாக வச்சிருப்பார். எங்கே வச்சிருப்பாருன்னா சாபர்ஜ் அரண்மனைன்னு ஒரு அரண்மனை இருக்குங்க. அந்த அரண்மனையில் வீட்டு கைதியாகவே அவர் இருப்பார். அப்போ ஜெகனாரா அப்படிங்கிற அவருடைய பொண்ணு தான் அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் பண்ணதாக சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷாஜகானுடைய ஆட்சி காலத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். இதில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வலுவாக கால் ஊன்ற ஆரம்பிச்சிருக்காங்க. 1639 சென்னையை உருவாக்கி அங்கே வணிகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து ஷாஜகானுடைய காலம் அப்படின்னாவே கட்டுமானங்களுக்காக புகழ்பெற்ற காலம்தான். ஏகப்பட்ட கட்டடங்களை கட்டியிருக்காருங்க. யமுனை நதிக்கரையில் தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. தாஜ்மஹாலை நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஆக்ராவில் முத்து மசூதியை உருவாக்கியிருக்காரு. டெல்லியில் ஜும்மா மசூதியை உருவாக்கியிருக்கிறாரு. டெல்லியில் செங்கோட்டையை உருவாக்கியிருக்கிறாரு. இதெல்லாமே புகழ்பெற்ற கட்டிடங்கள். இதை கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது தாஜ்மஹால். தாஜ்மஹாலை பளிங்கு கற்களின் கனவுலகம் அப்படி சொல்லுவாங்க. தாஜ்மஹாலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர்? பளிங்கு கற்களின் கனவுலகம். தாஜ்மஹாலை கட்டியதால் ஷாஜகானுக்கு கட்டிடக்கலையின் இளவரசர், பொறியாளர் இளவரசர் அப்படிங்கிற பட்டம் இருக்குங்க. இந்த பட்டத்தை கொடுத்தும் கேட்கலாம். இந்த பட்டம் யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஷாஜகானுக்கு கொடுத்துருக்காங்க. தாஜ்மஹாலை எங்கே கட்டியிருக்காருன்னா யமுனை ஆற்றங்கரையில் கட்டியிருக்காரு. எதுக்காக கட்டினாருன்னா அவருடைய மனைவி மும்தாஜின் நினைவாக கட்டினார். உஸ்தாத் அகமது லௌஹரி அப்படிங்கிறவர், இவர் பாரசீகத்திலிருந்து வந்த இந்தியர். அதாவது பாரசீகத்திலிருந்து வந்தவர் இந்தியாவிலே செட்டில் ஆகிட்டார். அந்த உஸ்தாத் அகமது லௌஹாரி தலைமையில் தான் இந்த கட்டுமானம் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. தலைமை சிற்பி பார்த்துக்கோங்க. தாஜ்மஹால் மொத்தம் 22 ஆண்டுகள் கட்டப்பட்டது. 20 லட்சம் ரூபாய் அதுக்காக செலவு பண்ணியிருக்காரு. 1632 தாஜ்மஹாலை கட்ட ஆரம்பித்தாங்க. 1643 கட்டுமானம் மட்டும்தான் நிறைவடைஞ்சிருக்கு. 1647 வரைக்கும் அலங்கார வேலைப்பாடு போயிட்டே இருந்திருக்கு. சரி, தாஜ்மஹாலில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது பாருங்கள். ஒரு தலைவாயில், அதாவது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸ் இருக்குது, தோட்டம் இருக்குது, மசூதி இருக்குது, மினார் அப்படிங்கிற கல்லறை மாடம் இருக்குது. ஷாஜகான் வந்து ஒரு புதிய நகரத்தை உருவாக்கியிருக்காருங்க. ஷாஜகானாபாத் அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த நகரத்துக்கு இப்போ என்ன பேருன்னா பழைய டெல்லி. பழைய டெல்லி இருக்கு இல்லைங்களா, அது வந்து முற்காலத்தில் ஷாஜகானாபாத் அப்படின்னு அழைக்கப்பட்டு இருந்திருக்கு. இந்த ஷாஜகானாபாத்தில் தான் செங்கோட்டையும் ஜும்மா மசூதியும் இருக்குது. ஜும்மா மசூதி அப்படிங்கிறது பளிங்குக்கல்லால் கட்டப்பட்ட மசூதி. செங்கோட்டை அப்படிங்கிறது 1639 இவர் கட்டியிருக்காரு. செங்கோட்டைக்கும் வேறு பேர் ஆரம்ப காலத்தில் இருந்திருக்குங்க.
லால் குயிலா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. செங்கோட்டைக்கு லால் குயிலா அப்படிங்கிற பேர் இருக்குது. இந்த செங்கோட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா முகலாய அரசர்களின் வீடு. முகலாய அரசர்கள் வாழக்கூடிய இடம் தான் செங்கோட்டை. முழுவதும் சிவப்பு நிற பளிங்குக்கல்லால் கட்டப்பட்டதால் அதுக்கு செங்கோட்டைன்னு பேருங்க. அடுத்து பாருங்கள், ஷாஜகானுடைய காலத்தில் தான் மயிலாசனம் உருவாக்கப்பட்டிருக்கு. மயில் ஆசனம், அதாவது அரசர் உட்கார்றதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு இருக்கையை உருவாக்கியிருப்பாங்கல்ல, அதை மயிலாசனத்தால் உருவாக்கியிருக்காரு. அதில் வந்து நவரத்தினங்களை வச்சு தான் சொல்கிறாங்க. கோகினூர் வைரத்தை அதில் பதிச்சு தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கோகினூர் வைரத்துடைய பிக்சரு. இந்த மயிலாசனம் இப்போ இருக்கான்னு கேட்டால் இப்போ இல்லை. 1639 ஆப்கானிஸ்தான்லேருந்து படையெடுத்த நாதிர் ஷா அவர் இந்த மயிலாசனத்தை அப்படியே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷாஜகான் காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். இனாயத் கான் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் ஷாஜகான் நாமா அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலில் ஷாஜகானை பற்றிய தகவல் எல்லாமே இருக்குது. தாராசுகோ யார்? ஷாஜகானுடைய மூத்த மகன். இவரை தத்துவ ஞான இளவரசர்னு சொல்லுவாங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. தத்துவ ஞான இளவரசர் யார்? தாராசுகோ. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உபநிடதங்களை சர் இ அக்பர் அப்படிங்கிற தலைப்பில் பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காரு. இதனுடைய பொருள் என்னென்னா மாபெரும் ரகசியம். இந்த தாராசுகோ இந்து மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் அப்படிப்பட்டவரையே அவுரங்கசீப் போட்டு தள்ளிட்டாரு, அதை விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ஷாஜகானுடைய அவைக்கள புலவர் யாருன்னா ஜெகநாத பண்டிதர் அப்படிங்கிறவர் ரச கங்காதரா அப்படிங்கிற நூலை எழுதுறதா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பயணிகள். பயணிகளோட இந்த வீடியோ முடியுதுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் மற்ற பாகங்களுக்கான லிங்க் இருக்குது, மறக்காமல் அந்த பாகத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஷாஜகான் காலத்தில் வந்த பயணிகள். பெர்னியர் அப்படிங்கிற பிரெஞ்சு மருத்துவர் வந்திருக்காரு. தாவர்னியர் அப்படிங்கிற பிரெஞ்சு வைர வியாபாரி வந்திருக்காரு. மாண்டெல்சோ அப்படிங்கிற ஜெர்மன் நாட்டு பயணி வந்திருக்காரு. பீட்டர் முண்டி அப்படிங்கிற இங்கிலாந்து பயணி வந்திருக்காரு. மனுசி அப்படிங்கிற இத்தாலிய எழுத்தாளர் வந்திருக்காரு. இப்படி நிறைய எழுத்தாளர்கள் ஷாஜகான் காலத்தில் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஷாஜகானை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அவுரங்கசீப்பை பற்றி பார்ப்போம். அந்த வீடியோவை ரெடி பண்ண உடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ளே ஆக ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.